ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு விவசாயி, அக்ரிகல்ச்சர் பண்ணுறவர். அவர் வந்து நிறைய ஆடு வளர்த்தார். பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராமத்து சைட் போனீங்கன்னா வயல் தோட்டம் வச்சுருக்கவங்க நிறைய ஆடு வளர்ப்பாங்க. ஏன்னா ஆட்டோட மோஷன் யூரின்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மண்ணுக்கு அவ்வளோ நல்ல உரம், இயற்கை உரம். என்னதான் செயற்கையில் உரம் போட்டாலும் இந்த உரம் வந்து ரொம்ப நல்ல உரம். இது வந்து அதான் இயற்கை உரம்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா பொதுவாக விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே ஆடு நிறையா வளர்ப்பாங்க. ஆடு மாடு கோழி எல்லாருமே நிறைய வளர்ப்பாங்க. அதே மாதிரி இவரும் வளர்க்குறாரு. என்னன்னா பக்கத்து காட்டிலேருந்து ஒரு நரி டெய்லி நைட்டு வந்து வந்து ஒவ்வொரு ஆட்டை பிடிச்சி பிடிச்சிட்டு போகுது. எப்படி இருக்கும் அவருக்கு, என்னடா ஒவ்வொரு ஆடாக காணா போகுதே, என்ன பண்ணுறதுன்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டுருக்கிறார். அப்போ ஒரு யோசனை வருது. என்னென்னா நம்ம போய் ஒரு வேட்டை நாயை வாங்குவோம். சூப்பரான ஒரு வேட்டை நாயை பிடிச்சிட்டு வர்றார். அதை காவலுக்கு வைக்கிறார். அப்போ அந்த நரி என்ன பண்ணுது பார்த்துட்டு, ஓஹோ நீங்கள் காவலுக்கு நாயெல்லாம் வைக்கிறீங்களா, பார்ப்போம் எத்தனை நாளைக்குன்னு, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு அது போகுது. கொஞ்ச நாள் ஆடு திருடே போகலை. அவருக்குன்னா ஒரே ஹாப்பி, விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா ஒரு ஆடு கூட திருடு போலேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஆனால் கொஞ்ச நாள் தான், பழையப்படி நிறைய ஆடு திருடு போகுது. டெய்லி ரெண்டு மூணு ரெண்டு மூணு காணா போயிட்டே இருக்குது. ரொம்ப வருத்தமாயிடுச்சு அவருக்கு, விவசாயிக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு நேராக குருவை பார்க்க போகிறார். போயிட்டு, குருவே குருவே நடந்த கதையெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரி என் ஆடு இவ்வளோ காணா போகுது, டெய்லி ஆடு காணா போகுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே குரு சொல்கிறாரு, நீங்கள் முத வேட்டை நாய்க்கு நிறைய சாப்பாடு கொடுங்க அப்படின்றார். உடனே விவசாயிக்கு கோபம் வருது. ஆமாம், அது ஒழுங்கா காவலே காக்கலை, இதுக்கு போய் இன்னும் நான் சோறு போடவா, அதெல்லாம் முடியாது குருவே அப்படின்றார். இல்லை இல்லை, நீ போய் நிறைய சாப்பாடு கொடு, நீ அப்புறம் வா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுறார். உடனே சரிங்க குருவே அப்படின்ட்டு வர்றார். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆடே காணா போகலை, ஒரு ஆடு கூட காணா போகலை. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மறுபடியும் குடு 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 குருட்ட ஓடியாடுறாரு. குருவே குருவே, எனக்கு ஒரு ஆடு கூட காணா போகலை அப்படின்னு. நீ இந்த வேட்டை நாய் கொண்டு வந்து அதுக்கு நல்லா சாப்பாடு போடுறியா? ஆமாங்க குருவே, நீங்கள் சொன்னதுலேருந்து நிறைய சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு. அதனால தான் உன்னோட ஆட்டுக்குட்டியெல்லாம் காணா போகாமல் இருக்குது. ஏன்னா நீ அதுக்கு முதல்ல சரியாக சாப்பாடு போடலை. ஆமாங்க குருவே, நான் முதல்ல சரியாக சாப்பாடெல்லாம் அதுக்கு கொடுக்கல, அதுக்கு ஃபுல்லாக சாப்பாடு போட்டதுனால தான் அது நன்றி உணர்ச்சியோட ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக முழிச்சு அதை காவை காக்குது. நீ முன்னாடியே சாப்பாடு போட்டிருந்ததுன்னா இவ்வளோ நஷ்டம் உனக்கு வந்திருக்காது அப்படின்றார். எப்பயுமே நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்கள நம்ம நல்லா கவனிச்சுக்கணும்.
அதை விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு நிறைய நஷ்டம் விழதான் செய்யும் அப்படின்னு அவருக்கு அப்புறம் தான் விவசாயிக்கு புரியுது. வேட்டைக்கு நான் வேட்டை நாயை கொண்டு வந்து காவலுக்கு கொண்டு வந்தால் அதுக்கு சாப்பாடு தண்ணி வைக்கணும்ல, அது வச்சா தானே அது அது வேலையை செய்யும் அப்படின்னு. எப்பயுமே அதுதான். எப்பயுமே இப்போ நம்ம வீட்லேயுமே ஒர்க் பண்ணுறாங்க, வீட்டில் ஒர்க் பண்ணுற ஆன்ட்டி ஆச்சி யார் இருந்தாலுமே அவங்கள நம்ம ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையானப்ப அவங்களுக்கு மணி உதவி அதெல்லாம் செய்யணும். வீட்டில் அம்மாட்டையும் அப்பாட்டையுமே சொல்லணும், அவங்களுக்கு எந்த ஹெல்ப்புனாலும் அவங்களுக்கு பண்ணணும். சரியா? அதுதான் அந்த கதையோட இது. அதுதான் ஒரு நம்மளால் நம்மகிட்ட ஒர்க் பண்ணுறவங்கள நம்ம நல்லா வச்சுக்கணும். அப்போ தான் அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நம்மளும் அப்போ தான் ஹாப்பியாக இருக்க முடியும். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு ஒரு குட்டி கதையோடு வரேன்.